பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். அதாவது அநாகரிகத்தின் உச்சமாக செயல்பட்டு வரும் திமுக அரசு தொடர்ந்து கட்ட பஞ்சாயத்து ரவுடிசத்தை ஊக்குவித்து பாதிக்கப்பட்டவர்களையே கைது செய்யக்கூடிய இந்த திமுக அரசு குறித்தும், மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை பற்றி தான் இந்த காணொலியில முழுக்க பார்க்க போறோம்.
1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனிச்சு தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
இப்போ ஒரு சண்டை நடக்குது, ஒரு பிரச்சனை இருக்குன்னா, இப்போ ஒருத்தன் வந்து என்ன அடிச்சுட்டான், நான் போய் வழக்கு தொடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இதற்கு முன்பெல்லாம் அதிமுக ஆட்சி காலத்திலே இதற்கு முன்பெல்லாம் என்னன்னா, சட்டம் என்ன சொல்லும்னா, யார் தாக்கினார்களோ, யார் குற்ற செயல்களில் ஈடுபட்டார்களோ அவர்களை தான் கைது செய்வாங்க. இதுதான் இயல்பு. ஆனா இப்ப திமுக ஆட்சி மிக சிறப்பான ஆட்சி அப்படிங்கிறதுனால யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்கள் மீது தான் வழக்கு பாயுது. அந்த வகையில அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது வழக்கு பதிந்து இன்றைக்கு அவர் உடல்நிலை சரியில்லாமல் அவசர சிகிச்சை பிரிவுல சிகிச்சை எடுத்துட்டு இருக்காரு. நம்ம எல்லாரும் கூட கேட்கலாம், எம்பா இதெல்லாம் ஒரு நாடகமா கூட இருக்கலாம்ல, அரசியல்வாதிகள். நம்ம கரூர் முதலாளி அவர்களை பார்த்தோம், அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வருவாங்க, வந்து கைது செய்யும் போது நெஞ்சு வலி வந்துடும், நெஞ்சு வலி வந்தவொடனே அரசு மருத்துவமனையில கொண்டு போய் சேர்ப்பாங்க, இல்லை எனக்கு தனியார் மருத்துவமனையில காவேரி மருத்துவமனையில தான் நான் சிகிச்சை எடுத்துப்பேன் அப்படின்லாம் பேசிய பல விடயங்களை நம்ம பார்த்திருப்போம். எண்ணற்ற அரசியல்வாதிகளை பார்த்திருக்கிறோம். அப்படி வந்து இதுவும் ஒரு நாடகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பல பேரும் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே கைதுக்கு அஞ்சுபவர்கள் காவல்துறையில போயிட்டு நம்ம சிக்கிக்கிட்டோம்னா வெளியில வர முடியாது, அதற்காக பெயில் வர வரைக்கும் நம்ம வந்து அரசு மருத்துவமனையில சிகிச்சை எடுக்கிற மாதிரி நெஞ்சு வலி வர மாதிரி ஒரு நாடகத்தை போடலாம் அப்படி சொல்லி நடிப்பது என்பது இயல்பானதுதான். ஆனால் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அப்பவே சொன்னாரு, இது திமுக ஆட்சியின் அவலம், எவன் பாதிக்கப்பட்டானோ எவன் மீது வன்முறை தாக்குதல் நடத்தப்பட்டதோ அவனையே கைது செய்வது என்பது மிக அவலம் சொல்லி அவர் எப்படி போய் அந்த வண்டியில ஏறுறாருன்னு மட்டும் பாருங்க.
திராவிட மாடல் ஆட்சியில ஒரு பறையர் பிரிவு தலைவரை ரிமாண்ட் கூட்டு போறாங்க, பாத்துக்கலாம்.
சிரிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே போயிட்டு ரொம்ப இதெல்லாம் நாங்க எதிர்பார்த்தது தாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் போயிட்டு அங்க வந்து ஏறுறாரு. ஆனா போற வழியில அவருக்கு நெஞ்சு வலி வருது. நெஞ்சு வலி வந்தோடனே ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில சேர்க்கப்படுகிறார். ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில அந்த பரிசோதனை பண்ண டாக்டரு உடனடியாக இவருக்கு தீவிர சிகிச்சை பிரிவுல சேர்த்து இவருக்கு சிகிச்சை அளிக்கணும், மிகவும் இவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு, உடனடியா இவரை வந்து ஸ்டான்லி மருத்துவமனைக்கு மாத்துங்கன்னு சொல்லி அங்கே போயிட்டு ஐசியூல உயிருக்கு ஆபத்தான நிலையில சிகிச்சை பெற்று வருகிறார் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அவருக்கு ஏற்கனவே உயர் ரத்த அழுத்தம் இருக்கு. மேற்கொண்டு இவர்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக, மன உளைச்சலின் காரணமாக அவர் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு சம்பவம் நடக்குதுங்க, ஒரு சம்பவம் நடக்குது. அதுவும் எங்க நடக்குது? ஒரு டிஜிபி அலுவலகத்தை எதிர்க்க. அவர் எங்க போறாரு? அவர் போய் டிஜிபி அலுவலகத்துல மனு கொடுக்க போறாரு, புகார் தெரிவிக்க போறாரு. அந்த இடத்துல மடக்கி அந்த டிஜிபி அலுவலகத்தின் எதிரிலேயே குண்டர்கள், விசிகாவை சார்ந்த குண்டர்கள் சுற்றி வளைத்து அவரை அடிக்க முயற்சிக்கிறார்கள்.
அவரை தாக்குறதுக்கு முயற்சிக்கிறாங்க, தாக்குறாங்க, செருப்பு எடுத்து அடிக்கிறாங்க. இப்படியெல்லாம் செய்யும் பொழுது அவர் தற்காப்புக்காக அவர்களை தாக்குகிறார். அப்ப கூட அவர்கள் மீது பெருசா அடி விழுந்த மாதிரிலாம் தெரியல, ஓடிடுறாங்க, கிளம்பி தலை தெறிக்க கீழே விழுந்து ஓடிடுறாங்க. ஆனா யார் பாதிக்கப்பட்டாரோ அவர் மீது வழக்கு பதிகிறது இந்த திமுக அரசு. நாங்க 2 பேர் மீதும் வழக்கு போட்டிருக்கோங்க, 2 பேர் மீதும் நாங்க வந்து FIR பதிஞ்சிருக்கிறோம், 2 பேர் மீதும் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொன்ன திமுக அரசு நள்ளிரவில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை மட்டும் கைது செய்திருக்கிறது. என்னன்னு சொல்லி, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஆயுதம் வைத்து அவர்களை தாக்குனாங்க, அவர்கள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பொய்யாக அபாண்டமாக இப்படிப்பட்ட வேலைகளை திமுக அரசு செய்து கொண்டு வருகிறது. இப்ப நமக்கு கேள்வி என்னன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கள் அங்கே வந்து காரை மறித்து தாக்குகிறார்கள். அவருடைய உள்நோக்கம் என்ன? அவர்கள் வெறும் தாக்குறதுக்காக தான் வந்தாங்களா? வெறும் எதேச்சையாக ஒரு உணர்வு பூர்வமாக என் தலைவன் மீது எனக்கு பற்று இருக்குங்க, இவர் தொடர்ச்சியாக விமர்சிச்சுட்டு வராருங்க, அதனால நான் தாக்க போறேன்னு வரக்கூடியவர்கள் எப்படி வண்டியில நம்பர் பிளேட்லாம் கழட்டி வச்சுட்டு வருவாங்க? முழுக்க முழுக்க இது ஒரு கொலை முயற்சி. அவர் வந்து தற்காத்து கொள்ளவில்லை என்றால், அவர் வந்து அங்க வந்து எதிர்த்து சண்டையிடலைன்னா கண்டிப்பா அவருக்கு வந்து மிக மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அளவுக்கு தாக்கி இருப்பாங்க. இதெல்லாம் பதிவாக கூடாதுன்னு சொல்லிட்டு நம்பர் பிளேட் இல்லாத ஒரு வண்டியை எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா முன்கூட்டியே திட்டமிட்டு இவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒண்ணும் இல்ல, பறையர்களுக்கென்று ஒரு தலைவன் உருவாகி விடக்கூடாது, பறையர் தலைவனாக இங்க யாரும் மேலே எழுந்து வந்துவிடக்கூடாது என்கின்ற ஒரு உள்நோக்க அரசியல் தான் இது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்டதும் இதன் அடிப்படையில தான். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்டார். அவருக்கு அடுத்தபடியாக பறையர் சமூகத்திற்காக ஓங்கி குரல் எழுப்பி கொண்டிருப்பது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அவர் மீது உங்களுக்கு வந்து விமர்சனமா? நீங்க அவரை பத்தி பேசுங்க, அவர் குறித்து விமர்சனம் வைங்க, அவர் செய்யக்கூடிய அரசியல் தவறு பிழைன்னு சொல்லி கேளுங்க, இல்ல வழக்கு தொடருங்க. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அவரை இப்படி தாக்குவது அநாகரிகத்தின் உச்சம். அநாகரிகத்தின் உச்சம் இல்லை, இதெல்லாம் ரவுடிச போக்கு, கட்ட பஞ்சாயத்து போக்கு. உண்மையிலே தான் தமிழ்நாடு எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பது இது நம்மளுக்கு கண்கூடா காமிக்குது. இப்ப திமுக அவர்களை விடாது, அவர்கள் திமுக விட மாட்டார்கள். இரண்டு பேரும் வந்து ஒரே இணக்கமாக இருப்பார்கள். ரெண்டு பேருக்கும் தேவை கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம் தான். அதன் வைத்து பிழைப்பு நடத்தக்கூடியவர்கள் இப்படித்தான் செயல்படுவார்கள். அதிலும் குறிப்பாக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அப்பவே செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு, நான் திருமாவளவன் மீது விமர்சனம் வைக்கிறேன், திருமாவளவன் எங்கெங்கெல்லாம் போனாரு, என்னென்னலாம் பண்ணாருன்றது எனக்கு தெரியும். ஊடகங்கள் மத்தியில கவிதா என்கின்ற ஒரு பெண் வந்து திருமாவளவன் என்னை கெடுத்துட்டாருங்க, திருமாவளவனால் என் வாழ்க்கை பறிபோகி விட்டது, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அந்த மீடியாக்கள் முன்பு வந்து பேசுறாங்க. அது குறித்து நான் எங்கேயாவது எப்பயாவது வாய் திறந்து பேசியிருக்கேன்னா, திருமாவளவன் மீது தனிப்பட்ட விமர்சனம் வச்சிருக்கேன்னா, அவர் பல பெண்களுடன் தொடர்பு வைத்திருக்கிறார், இது போன்று நான் ஏதாவது தனிப்பட்ட முறையில் திருமாவளவன் மீது நான் விமர்சனம் வைத்திருந்தால் பரவாயில்ல. நான் வைப்பது அரசு செய்யக்கூடியதை திருமாவளவன் ஏன் கேட்கல? ஆதி திராவிடர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட நிதி கடந்த 4 ஆண்டுகளாக திருப்பி அனுப்பப்படுகிறது, கோடிக்கணக்கில் திருப்பி அனுப்பப்படுது. அவர்களுக்கான நலத்திட்டங்களுக்காக வந்த நிதி, அவர்களுக்கு தேவைப்படுகின்ற நிதி செலவு செய்யப்படாமல் திருப்பி அனுப்பப்படுகிறது. சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் திமுகவுடன் இணைந்து இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதை கேட்கலன்னு நான் விமர்சனம் செய்யறேன். இதுல என்ன தவறு இருக்குன்னு கேட்கிறாரு. இதுல ஏதாவது தவறு இருக்கா? அவர் சுட்டி காட்டுறாரு, இந்த மாதிரி தவறு நடக்குதுங்க, இந்த மாதிரி பிழை இருக்குங்க, இதெல்லாம் சரி செய்யணும், இதை சரி செய்யாம நீங்க கூட்டணியில என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. இது குறித்து பதில் சொல்லணும். இது வந்து தவறுன்னு சொல்லணும். இல்ல அவர் தவறாக பேசுகிறார், விடுதலை சிறுத்தைகள் மீது அபாண்டமாக குற்றச்சாட்டு வைக்கிறார், என் பேரை களங்கம் விளைக்கிறார் அப்படின்னு சொன்னா நீங்க உடனடியாக வந்து அவர் மீது வழக்கு தொடுக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு அப்படியே அவரை வந்து தாக்க முயற்சிப்பது, இப்படி ஒரு தலைவர் வந்து வளர்ந்து விடக்கூடாது, இப்படி அவர்களை அச்சுறுத்துவது உண்மையில் ஏற்புடையதா? இப்ப இது எல்லாமே கூட இருக்கட்டுங்க, இது எல்லாமே இருக்கட்டும். ஒரு அரசியல் தலைவர், ஒரு பண்பட்ட தலைவர், நான் வந்து மிகப்பெரிய அறிவாளின்னா சொல்லிக்கிறீங்க, நான் அனைத்து சமூகங்களுக்கானவன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள். நாங்கள் என்ன கேள்வி எழுப்புறோம்னா, நீங்கள் அனைத்து சமூகத்திற்கும் உழைப்பவர் என்றால் மற்ற சமூகங்களை விடுங்க, நீங்கள் சொந்த சமூக மக்களை இப்படி தாக்குவதை வேடிக்கை பார்க்கலாமா? சரி, உங்க தொண்டர்கள்ங்க, உங்க மேல இருக்கிற ஏதோ ஒரு பற்றுல பாசத்துல இதை பண்ணிட்டாங்க, நாங்க வந்து அதை ஏற்கிறோம். ஏன்னா திருமாவளவன் மீது மிகப்பெரிய அளவுல பற்று கொண்டவர்களாக, திருமாவளவன் வெறியர்களாக இருந்தாங்க, அதனால அவர்கள் அதை செய்து விட்டார்கள், இதை ஏற்கிறோம். ஆனால் இது சரியில்லை. என்னுடைய தொண்டர்கள், என்னுடைய தம்பிகள், என்னை தலைமையேற்று வந்தவர்கள், அரசியல் படுத்தப்பட்டவர்கள், அம்பேத்கர் வழியிலே பயணிக்கக்கூடியவர்கள் இப்படிப்பட்ட அநாகரிக செயல்களில் ஈடுபடுவது ஏற்புடையது இல்லை. இதை வந்து அண்ணன் திருமாவளவன் பதிவு பண்ணுமா இல்லையா? இதை வந்து தெளிவுபடுத்தணுமா இல்லையா? அந்த நிமிடம் வரைக்கும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மௌனம் சாதிக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு தெரிந்தே இந்த விடயம் நடந்திருக்கிறது, அல்லது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த விடயத்தை ரசிக்கிறார், இதை வந்து அவர் ஆதரிக்கிறார், இதைத்தான் அவர் எதிர்பார்க்கிறார். யார் யாரெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விமர்சிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீது குற்றம் சாட்டுகிறார்களோ, யார் யாரெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எதிராக இருக்கிறார்களோ, அவர் எந்த சமூகம், சொந்த சமூகமாக இருந்தாலும், அவர் பறையர் சமூகமாக இருந்தாலும், அவர் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் அவர்களை தாக்குங்கள். அதை அவர் விரும்புறாரு. இது அவர் தான் சொல்ல வருது. இப்ப மற்ற பகுதிகளிலும் இதே நிலை தொடரும். மற்ற பகுதிகளிலும் எல்லாரும் போய் என்ன சொல்றது, எப்படி நீங்க எங்க தலைவரை பேசலாம், எப்படி நீங்க என்ன இல்ல, நான் என்ன கேட்கறேன், இதே நிலை மற்ற கட்சியினர் எடுக்கிறாங்க. இப்ப நீங்க பேசுறீங்கல்ல, நீங்க பேசக்கூடிய கருத்துக்கு மற்ற கட்சிகள் என்னை பத்தி பேசினா நான் அடிப்பேன்பா அப்படின்னு எடுத்தா தமிழ்நாடு என்னவாகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப என்ன, பறையர் சமூக மக்கள் மட்டும்தான் அடிப்பாங்க, மற்ற சமூக மக்கள்லாம் அடிக்க மாட்டாங்களா? நீங்க சொந்த சமூகத்தையே மதிக்கல, சொந்த சமூக மக்களின் விடுதலைக்கே நீங்க வந்து கேள்விக்குறியா இருக்கிறீங்க, அச்சுறுத்தலா இருக்கிறீங்க. உங்களை தாண்டி ஒருவர் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறது எந்த விதத்துல நியாயம்? அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களின் உயிருக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் அதற்கு முழுக்க முழுக்க இந்த திராவிட மாடல் கேடுகட்ட அரசு தான் காரணம் என்பதில் மாற்று கருத்துல. அடுத்தது ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.